இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் சுவாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியணிச்சம்ம தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பன் சாமி வணங்கி, வீரசக்தி நாகம்ம தாயை தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டாச்சாயை வணங்கி, வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலன் கூட போகலாம். ஓகேங்களா? வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த காலகட்டத்தில் விரைசனி நடந்துகிட்டு இருக்குது. இந்த விரைசனி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நல்ல விரயத்தை கொடுக்குமான்னு கேட்டாக்கா சிறப்பான விரயத்தை சிறப்பாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது சுப விரயம் அசுப விரயம் எல்லாமே கலந்துருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு என்ன ஒரு பரிவர்த்தனை அப்படின்னு கேட்டாங்க, பரிகாரம் கேட்டோம்னாக்கா நாம் எத்தனையோ பரிகாரம் இருக்குது. இது பொதுப்படையான பரிகாரம் சொல்கிறேன். அது கிரகத்து ரீதியாக சாரத்து ரீதியாலாம் பரிகாரம் இருக்குது. அதான் அப்புறம் பேசிக்குவோம். நீங்கள் அணுகிறப்ப அதெல்லாம் பொறுமையாக சொல்லிக்கலாம். அதை பொறுமையாக டிஸ்கஸ் பண்ணி பண்ணுறது. வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, எள் பொட்டணம் கருப்பு துணி வாங்கி சின்ன சின்னதாக கிழிச்சி அதில் கருப்பு பொட்டணமாக நம்ம எள்ளு போ எள்ளை கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கட்டி அதை பார்த்திங்கன்னா இரும்பு டப்பாவில் சுத்தமாக நல்லெண்ணெய் வாங்கி அதில் ஓர ஓர போட்டு சனிக்கிழமை சனி ஓரையில் அல்லது சனி ஓரையில் முடியாதவங்க அது சனிக்கிழமையிலையும் மற்ற மற்ற நேரங்களில் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கனாக்கா தீபம் சனிக்கிழமை அதாவது சிவன் கோயில் உள்ள நவகிரகத்தில் உள்ள நம்ம சனீஸ்வர பகவானுக்கு இல்லை தனிப்பட்ட உள்ள நம்ம சனீஸ்வர பகவானுக்கும் போடலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருக்கும். பார்த்திங்கன்னா மாற்று திருநாணிகளுக்கு, துப்புரவு ப பணி பணியாளர்களுக்கு, ஓகேங்களா, சுமை தூக்கிக்கு, ஊனமுற்றோர்களுக்கு, அநாத ஆசிரமத்துக்கு, அதாவது கை அநாத முதியோர்களுக்கு இவங்களாம் அன்ன அன்னதானங்கள் பண்ணுறது, உடைதானம் பண்ணுறது, அவங்களுக்கு உண்டான உதவிகள் அனைத்தும் பண்ணுறது போல் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி, இது மாதிரி நிறையா ப சொல்லிட்டு போகலாம். ப டைம் ஆகிட்டு இருக்குது. அப்படி பலனுக்கு போயிடலாமா? வாங்க, அப்படி ஒரு முன்னுரை பாட்டு ப பலனை ப பலனை படிச்சிடலாம். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ ராசிதிபதி யாருக்கு? மீனத்துக்கு குரு தான் அதிபதி. அப்போ ஒன்று கோடி பத்து கோடி அவர் தான் வராரு. அப்போ ராசிதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாந்தத்துக்கு மூணில் ராசிக்கு ரிஷபத்தில் ரோகிணி நாலாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ ரோகிணி நாலாம் பாதத்தில் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ரோகிணி நாலாம் பாதங்கிறது யா யாரோட பாதங்க? இந்த ராசிக்கு அஞ்சு கோடியோட பாதம். ஓகேங்களா? Right, okay. அப்போ சந்திரனோட பாதம். ஓகேங்களா? Right, okay. அப்போ ஆறு கூடிய பார்த்தீங்கன்னாக்கா அதாவது தனுசு குரு தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ரிஷபத்தில் அதே நிலையை தான் பெறாரு. ஆனால் அந்த ரிஷப சுக்கிரனும் அந்த ஒன்று அந்த ராசியபதி குருவும் பாவக பருவத்தில் இருக்கிறாங்க. அவர் வீட்டில் இவரும், அவர் இவர் வீட்டில் இவரும் இருக்கிற மாதிரி பாவப்படுத்தி இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ஒம்பது கூடையவன். ஓகேங்களா? அப்போ ரெண்டு கோடி ஒம்பது கோடி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி மேச பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு நாலில் மி மிதுனத்தில். ஓகேங்களா? புனர்பூசம் ரெண்டாம் பாதத்தில் ப பயணிக்கிறாங்க. புனர்பூசம் ரெண்டாம் பாதம் யாருங்க? குருவோட பாதம் தான். அந்த ஒன்று கோடி ஆறு கோடி பாதத்தில் இந்த ரெண்டு கோடியும் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கோடியவன் விருச்சிக செவ்வாய் தன் சாணத்துக்கு எட்டில் ராசிக்கு நாலில் மிதுனத்தில் இதே நிலையை தான் பெறுறாங்க. அடுத்து மூணு கோடி எட்டு கோடி பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான். அப்போ அந்த மூணு கோடி தன் சாணத்துக்கு பதினொன்றில் ராசி ராசிக்கு மீ மீனத்தில் வக்கரம் பெறுறார். அப்போ உத்தரட்டாதி சாதத்தில் வக்கரப்பட்டு பயணிக்கிறார். அப்போ அதை பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் பாவக பரிவர்த்தனை பா பாவக பரிவர்த்தனை இருக்கிறாங்க. அப்போ எட்டு கோடி தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு ஒன்றில் வக்கர நிலையில் அதே உத்திரட்ட மூணாம் மாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து நாலு கூடையும் ஏழு கூடையும் இந்த ராசிக்கு அது சுகாதிபதி இந்த பாதகாதிபதி அந்த அது கலத்திரக்காரகன். ஓகேங்களா? புதன் பகவான். அப்போ சுகாதி புதன் புதன் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து பத்தில் ராசிக்கு ஒன்றில் மீனத்தில் புதன் வந்து நீச்சம் கிடையாது, நீச்ச பங்கத்தான் வராது. அப்போ உத்திரட்டாதி நீ அதாவது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கூடையவனோட கும்ப சனியோட அந்த உத்திரட்டாதி பா பாதம் தான் அவர் பயணிக்கிறார். அப்போ ஆட்சி பெற்றவோட அமைப்பு நீச்ச பங்கம் தாங்க ஆகிறார் புதன். ஓகேங்களா? அப்போ நாலு கோடி ஏழு கோடி நல்லா தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஏழு கோடி பார்த்தீங்கன்னாக்கா கன்னி புதன் தன் சாந்துக்கு ஏழில் ராசிக்கு ஒன்றில் பார்த்தீங்கன்னாக்கா அதே அமைப்பில் பெறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கூடையவன் சந்திர பகவான் தன் சாந்து பத்தில் ராசிக்கு ரெண்டில் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பரணி ஒன்றாம் பாதத்தில் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு கூடிய சிம்ம சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்துக்கு ஏழில் ராசிக்கு பன்னெண்டில் ஆட்சி பெற்ற கும்ப சனியோடு அவர் பயணிக்கிற ப ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்து ஒன்றாம் இடம் சொல்லக்கூடிய ராசியில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் பூரட்டாதி நாலாம் மாதத்தில் புஷ்கர மாதம் பெற்று குருவோட சாதம் ஒன்று கூட பத்து கோடி சாதத்தில் பயணிக்கிறார். அது ஏழு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கன்னி பார்த்தீங்கன்னா கேது பகவான் உத்தரம் மூணாம் பாதத்தில் ஆறு கோடி சாரத்தில் சூரியனோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்படி பலனுக்கு போயிடலாமா? சரி நேயர்களே, இப்போ நான் பலனை பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் முயற்சிகள் உங்களை தேடி வரும். விடாமுயற்சி நீங்கள் பண்ணுவீங்க, விடாமுயற்சியில் நீங்கள் வெற்றி காணுவீங்க. விடாமுயற்சி பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் தோல்வி தோல்வி வர மாதிரி இருக்கும், அப்படி தாழ்ந்து போவீங்க, தோண்டு போவீங்க. அப்படியே எஃபர்ட் போட்டிங்கனாக்கா சிறப்பான பலனை நீங்கள் அடைவீங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிக்கிற பட்ட படிப்புலையாக இருக்கட்டும், தொழிலையாக இருக்கட்டும், ஓகேங்களா, அனைத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெற்றி மாலை நீங்கள் சூடுவீங்களா சூடுவீங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் இளைய சகோதர சகோதரி மட்டும் உஷார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கிட்டும் வாக்கு வா வாய் கொடுத்துடக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது, கடனை க கைட்டு வாங்கிடக்கூடாது. இப்படி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நம்மளுக்கு வருமானு கேட்டாக்கா வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த காலகட்டங்களில் இது பார்த்து உஷாராக சூதானமாக நிதானமான போக்கில் நம்ம இருந்தோம்னாக்கா பெருசாக ஒரு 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 பெருசு இதெல்லாம் தப்பிச்சு வந்துடலாம். ஓகேங்களா? அது அதுபோல் பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தொழில் பார்த்து காலகட்டங்களில் மாற்றுறது, தொழில் மாற்றம், தொழில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேஞ்சஸ் பண்ணுறது, தொழில் விஷயமாக அலையிறது, தொழில் விஷயமாக பயணிக்கிறது, தொழில் மாதம் தெரியும், தொழில் ஒன்று தொழில் இடம் மாற்றம் இல்லை தொழிலை மாற்றம், இப்படி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதான்னு கேட்டாக்கா இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பொருளாதார நிலை இதில் இந்த மாதிரி காலகட்டம் காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நல்ல ஒரு வருமான நிலைகள் வருமானம் கேட்டோம்னாக்கா நான் நல்லா சிறப்பாக வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சி மூலியமாக, உங்கள் சு சுய திறன் மூலியமாக, உங்களுடைய எஃபர்ட் மூலியமாக இந்த காலகட்டங்களில் வண்டி வாங்கலாம், வீடு வாங்கலாம். ஓகேங்களா? இது அனைத்தும் நம்ம நடக்குமா நடக்கும். தாயோட உடல்நிலை பார்க்க நம்மளோட உடல்நிலை பார்த்துக்கலாம். நம்ம வீடு குழந்தைங்க உயர்கல்வி படிக்க வைக்கலாம். சில நா நாமளே படிக்கனாலும் படிக்கலாம். ஓகேங்களா? அந்த படிக்கிற அமைப்போட ஆர்வம் உள்ளவங்க படிக்கலாம் கேட்டால் படிக்கக்கூடிய தருணம் இருக்குது, தருணமாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதவும் மையமாக கொண்டு வீடு வண்டி வாகனமாக இதெல்லாம் இதெல்லாம் கொண்டு வாங்கலாம் சொல்லியாச்சு. இது இதையெல்லாம் கொண்டு நம்ம வருமானத்தையும் பார்க்கலாம்.
பொருளாதாரத்தை நம்ம ஈட்டலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி திறனாக இருக்குது. அது தாயார் மூலியமாக நம்ம இணக்கமான நல்ல வருமானங்கள் இருக்குது இருக்குது இருக்கக்கூடிய கட்டாயம் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி தந்தையார் பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சுணக்கணமாக தான் அவருக்கு ஒரு வேலை செய்யும். எடுத்தோன்னு வேலை செய்யாது. ஆன்மீக துறை துறையில் இருக்கிறவங்க, கல்லூரி துறையில் இருக்கிறவங்க, வாத்தியார் இருக்கிறவங்க, பிராமணராக இருந்து ஆன்மீக தொழிலை பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஆன்மீக அதாவது பார்த்திங்கன்னா பூஜா ஸ்டோரு இந்த மாதிரி அதாவது என்ன சொல்கிறது மூலிகை பொருட்கள் இந்த மாதிரி அமைப்பு அனை அனைவருக்குமே இந்த காலகட்டங்களில் வெளியூர் பயணம், டூரிஸ்ட்டு, ஆன்மீக புனித யாத்திரை இந்த மாதிரி காசி ராமேஸ்வரம் கூட்டு போகிற தொழிலை பண்ணிட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அவன் எல்லாம் அந்த காலகட்டங்களில் சிறு கொஞ்சம் மத்துத்தன்மை கொடுத்து தான் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக கொடுக்கும். எடுத்தோன்னே அந்த ப்ளஸ்ஸை கொடுத்துறாது. ஓகே, அது மனசு விட்டுறோன்னா அடுத்தது காலகட்டம் சரியாக போயிடும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி உங்களுக்கு வீண் அவமான அவப்பேறுகளும் வருமானு கேட்டால் வரும், ஆனால் பெருசாக வராது. கொஞ்சம் அடுத்து சரியாக போயிடும். கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்து கேஸுகள் அனைத்து வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி காணுவீங்க, கவனமாக தான் வெற்றி காணுவீங்க. ஆனால் ஏதோ ஒரு கேஸுகள் போடக்கூடிய ஒரு த மாதமாக அந்த மாதங்கள்லாம் ஒவ்வொருத்தருக்கும் அமையக்கூடிய சிரமமாக இருக்கும். அந்த கோர்ட்டு ஊழியர் அனைவருக்கும் இந்த காலகட்டங்களில் ஒரு சுணக்கணத்தை கொடுத்து கொஞ்சம் நல்லது பண்ணுவாங்க கிரகங்கள். ஓகேங்களா? எடுத்தோன்னே அந்த இடத்துல ஒரு பாயிண்ட்டை கொடுக்க கொடுத்துட மாட்டாங்க, கொஞ்சம் அலைன்ஸ் பண்ணி கொடுத்தா கொடுப்பாங்க. அப்போ அந்த காலகட்டங்களில் ஒரு கம்ப்யூட்டர் தொடர்பு, ஓகேங்களா, ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு ஷேர் மார்க்கெட், சீரர் இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் அந்த காலகட்டங்களில் ஒரு அமைப்பு இருக்குன்னு கேட்டால் ஒரு அமைப்பு நல்லா அமை அமைப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்மளுக்கு பெ பெறக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்ட காலகட்டம் இருக்குதான்னு கேட்டாக்கா இருக்குது, சிறப்பாக இருக்குது. குழந்தைங்க பட்டப்படி படிக்கிறதுக்கு ஒன்று அமைப்பு இருக்குது. இந்த அரசியல், ஜோதிடம், மாந்திரிகம், கலைத்துறை இந்த மாதிரி அமைப்பில் அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வருவாயோட இப்போ பட் பட்டப்படிப்பு இப்போ ஒரு பட்டங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதான்னு கேட்டாக்க இருக்குதுன்னே சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மாதங்களில். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்கள் வச்சு வேலை பார்க்குறவங்க, ஓகேங்களா, ஒரு ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, ஒரு சர்வீஸ் சென்டர், அதாவது பார்த்திங்கன்னா ஆட்களே வச்சு ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு பத்து நூறு நூறு பேர் இரநூறு பேர் சால் சப்ளை பண்ணி தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் காலம் நல்லா இருக்குது. அதே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு அடிமை வேலைக்கு போகிறவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவங்க, ஒரு மருந்து நோயாளி கிளினிக் வச்சு நடத்துகிறவங்க, ஓகேங்களா, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒர்க் பார்க்குறவங்க, பெரிய த அதாவது பெரிய த தலைமை பொறுப்பு இருக்கிறவங்க அனைவருக்கும் பார்த்து இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்குது, அமோகமாக இருக்குது. சுப விரயங்கள் வரும், நல்ல ஒரு சுப சுபமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் நம்ம ஒரு மூத்த சகோதர சகோதரிகளை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்லா நல்லா பார்த்தீங்கன்னா அவங்க பெறக்கூடிய லாபங்கள் விரயங்கள் அனைத்து ஈக்குவலாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க மூலியமாக பார்த்தீங்கன்னா சின்ன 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 கசப்புகள் வரும், பெருசாக வராது. அவங்களோட பார்த்தி மூத்த சகோதர சகோதரி நண்பர்களோட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எண்ணிய ஆசைப்பட்ட பயணம், விரயம், சுப விரயம் இதெல்லாம் பயணிப்போம். கும்ப விசாகம் இதெல்லாம் இந்த மாதங்களை எடுத்து கட்டி செய்யக்கூடிய அமைப்பு கட்டாயம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஓகேங்களா? அது இப்போ போன ஜென்மத்துக்கு க க கரு கருவினைகள் தீரக்கூடிய அமைப்பு இந்த மாதங்கள் அமையும்னு கேட்டால் அமையக்கூடிய டாட் நம்மளுக்கு கொடுக்கும். அப்போ திருமண காலங்கள் எப்படி இருக்குன்னா திருமணம் இந்த காலகட்டம் தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ இரண்டாவது தாரத்தை வந்து இந்த காலகட்டங்களில் அதுவும் பாயிண்டப் இருக்குது, அது சுப விரயமாகவும் இருக்குது. அதே மாதிரி தேர்தலில் போடக்கூடிய அமைப்பு இருக்குது. அது இனோட்டு இனம் கா காதல் திருமணம் இதுக்கு உண்டான வழிமுறை இருக்குதான்னு கேட்டாக்கா இருக்குதுன்னு இந்த மாதங்களை சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டு தொழில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க கவனம் கவனம் தேவை. ஓகேங்களா? அப்போ கூ கூட்டாளியோட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாய் தகராறு இந்த மாதிரி வரும் வரும் சம்திங் வருங்க. அதை விட்டு பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதான நிதானத்தோடு இருந்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு வராது. நான் அடுத்தது காலகட்டம் அவங்க தள்ளி போயிடும். ஓகேங்களா? சரி நிலை இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பத்து பத்து நிமிஷம் தொட போகுது. ஓகேங்களா? இதுதான் உங்களுடைய கோச்சார பலன். ஓகேங்களா? இப்போ ஜனங்கால ஜாதகத்தை பார்க்கும்போது பார்த்தோன்னா ப ப பரிகார நிலைகளோட சிறப்பான பலனை பார்த்துருவோம். ஓகேங்களா? சரி நிலையில் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.